நாம் இன்றைக்கு மொபைலை வைத்து நம்மை நாமே ஃபோட்டோ எடுத்து அதை மற்றவர்களுக்கு பகிர்வது அல்லது பார்த்து ரசிப்பது, அந்த காரியங்களை செல்ஃபி என்று நாம் இன்றைக்கு சொல்லுகிறோம். அது தப்பா சரியா அதெல்லாம் நான் சொல்ல வரல. என்றைக்கோ ஒரு நாள் எடுப்பதில் அது பெரிய குற்றமாகவும் நான் அதை சொல்ல விரும்பவில்லை. ஆசைக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அது முக்கியம் அல்ல. இன்னைக்கு நாம் பேச வருவது இன்றைக்கி அதல்ல, அது முக்கியமும் அல்ல. இன்றைக்கி நாம் செல்ஃபி எடுக்க வேண்டும். எப்படிப்பட்ட செல்ஃபி எடுக்க வேண்டும் என்பதை தான் இன்றைக்கு உங்களோட கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நாம் இன்றைக்கு வேதத்தை வைத்து நம்மை நாமே பரிசோதித்து பார்க்க வேண்டும். அதுதான் நாம் எடுக்க வேண்டிய ஒரு செல்ஃபி. நாம் மொபைலை வைத்து நம்மை அதிலே கேப்சர் பண்ணுவோம் என்றால் அதன் பிறகு அதன் பெயர் செல்ஃபி. நாம் வேதத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையை அதோடு ஒப்பிட்டு நம்மை அதிலே படம் பிடிப்போம் என்றால் அதன் பெயர் வேதத்திலே எடுக்கிற செல்ஃபி. அதுதான் தேவ சாயலில் வெளிப்படுகிற ஒரு செல்ஃபி. இதை தான் ஆண்டவர் நம்மிடம் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 27வது வசனம். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். ஆம், இன்று நாம் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அப்போ இன்னைக்கு நம்ம ஒரு செல்ஃபி எடுத்து பார்த்தோம் என்றால் நீங்களும் நானும் தேவ சாயலில் வெளிப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். மொபைலில் செல்ஃபி எடுத்தால் நம்ம ஃபேஸ் தான் தெரியுங்க, அது வேறு. இந்த செல்ஃபி நாம் நம்முடைய தெய்வீக பண்பு, கிறிஸ்துவை போல மாற்றப்படுவது, மனத்தாழ்மை, நமக்குள்ளே காணப்படுகிறதான ஒரு நித்திய மதிப்புகள், ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற ஒரு இன்னர் ஜாய், அந்த கிறிஸ்துவின் சாயலில் படைக்கப்பட்டு கிறிஸ்துவின் அடையாளங்களை நாம் நமக்குள்ளே பெற்றவர்களாக, இதெல்லாம் நம்முடைய உள்ளத்துக்குள்ளே நமக்குள் காணப்படுகிறதான ஒரு தேவ சாயல். இது இன்னைக்கு உங்களிலே வெளிப்படுகிறதா? இதை கொஞ்சம் சற்று சிந்தித்து பார்க்க கடவீர்கள். 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்கிறது, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார்.
இன்றைக்கி உலக பிரகாரமான செல்ஃபி மனுஷனுடைய முகத்தை பார்ப்பதாக இருக்கிறது. அதான் மனுஷன் முகத்தை பார்க்கிறான். ஆனால் கர்த்தர் எப்படிப்பட்ட செல்ஃபியை இன்றைக்கு அவர் பார்ப்பது இல்லை. கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அவர் நம் உள்ளத்துக்குள்ளே, நம் இருதயத்துக்குள்ளே காணப்படுகிறதான விலைமதிப்புள்ள அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள், நல்ல கிறிஸ்தவ பண்புகள், வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த காரியங்கள் எல்லாம் நமக்குள்ளே நிறைந்து காணப்படுகிற அந்த அழகு, அதை நாம் செல்ஃபி எடுத்து பார்க்கும் பொழுது கர்த்தர் உண்மையிலே இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து மகிழ்கிறவராக இருக்கிறார். ஆம், நாம் கிறிஸ்துவின் சாயலிலே இருக்கிறோம் என்று நாம் நம்மை அறிந்து கொள்ள முடியும். அவரை போல மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்த்து மகிழ முடியும். அன்பானவர்களே, இன்றைக்கு இதை கேட்கிற ஒவ்வொருவரும் இன்று முதல் நீங்கள் செல்ஃபி எடுங்கள். வேத வசனத்தை உங்கள் வாழ்க்கையின் முன்பாக வைத்து எதோடு ஒத்துப்போகிறதா என்பதை பார்த்து ஒரு செல்ஃபி எடுத்து ஒவ்வொரு நாளும் பழகுங்கள். நீங்கள் தேவ சாயலிலே மாற்றப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்து விரும்புகிற செல்ஃபி அதுதான். அதனால் இன்னைக்கு இந்த பழக்கத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வாருங்க. இது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கொண்டு வரும். அது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கையிலே கொடுக்கும். நீங்களே உங்களை பார்த்து ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்கள் உள்ளான பண்புகள் ஒவ்வொரு நாளும் மாற்றப்பட்டு நீங்கள் கிறிஸ்துவை போல மாற்றப்பட்டு, ஆதியாகமத்தில் ஆண்டவர் நம்மளை படைக்கும் பொழுது நமக்கு கொடுத்தார் பாருங்க ஒரு அருமையான வசனம், தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். ஆம், அவரை போல மாற்றப்பட்டு அவரோட கூட நாம் இருக்க போகிறோம். அதனால் இன்றைக்கு நம்முடைய செல்ஃபி நாம் எடுக்கும் பொழுது தேவ சாயலிலே நாம் இருக்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். அது வெளித்தோற்றத்தில் தெரியாது, உள்ளான தோற்றம், உள்ளான அழகிலே தான் நாம் நம்மை கண்டுபிடிக்க முடியும். அது வேத வசனத்தின் மூலம்தான் நம்மை ஆராய்ந்து பார்க்க முடியும். அதனால் இன்றைக்கி நாம் அந்த செல்ஃபியை ஒவ்வொருவரும் எடுக்கிறவர்களாக மாற வேண்டும். பாருங்கள், இந்த செல்ஃபிக்கும் இந்த வேதத்தில் காணப்படும் செல்ஃபிக்கும் நிறைய வித்தியாசம் உண்டுங்க. இந்த உலக பிரகாரம் நம்ம எடுக்கிற மொபைலில் செல்ஃபி சுயத்தையும் வெளிப்புற தோற்றத்தையும் வெளிப்புற அலங்காரத்தையும் அது சரிபார்க்கிறதாக வெளிப்படுத்துகிறதாக காணப்படுகிறது. ஆனால் ஆண்டவருக்கு முன்பாக ஒரு செல்ஃபி தான் சொன்னோம் பாருங்க, அது கிறிஸ்துவின் தன்மைகளையும் உள்ளான அழகையும் நித்திய மதிப்புகளையும் அது வெளிக்காட்டுகிறதாக இருக்கிறது. அதே போல கிறிஸ்துவின் அடையாளங்களும் நமக்குள்ளே அது காணப்படுகிறதாக அந்த செல்ஃபி நமக்கு ஒரு நன்மையை கொடுக்கிறது. கிறிஸ்துவின் அடையாளங்கள் வெளிப்படும் நம்மளிருந்து. ஒருவர்கள் பார்க்கும் பொழுது, நம்மை பார்க்கும் பொழுது இந்த நல்ல பண்புகளை அவர்கள் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள்.
உலக பிரகாரம் நாம் எடுக்கிற இந்த செல்ஃபி நம்முடைய தனிப்பட்ட முக்கியத்துவத்தை நம்மை உயர்த்தி அது காட்டுகிறது. உண்மையிலே அதற்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது, அது ஆபத்தானது. அது இன்றைக்கி இருக்க சோஷியல் மீடியா, இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி நம்ம பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு ஆபத்தான ஒரு செயலாக இருக்கிறது. அதே நேரத்தில் வேதத்தின் மூலம் நமக்கு ஒரு செல்ஃபி நம்ம எடுக்கிறோம் பாருங்க, அது நிதானமாக நம்மை நாமே நாம் பரிசோதித்து நல்ல முடிவுகளை எடுக்க நம்முடைய உள்ளார்ந்த நமக்குள் காணப்படுகிற அந்த நம்முடைய ஆத்மாவிலே காணப்படுகிற மதிப்புகளை அது உயர்த்தி நமக்கு ஒரு பணிவுக்கான ஒரு அழைப்பை நமக்கு அந்த வேதம் நமக்கு கொடுத்து அந்த உள்ளான வேல்யூ நமக்குள்ளே இன்க்ரீஸ் ஆகிறதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதே போல் இந்த உலக பிரகாரமான செல்ஃபி அதில் என்ன கேடுனா, மற்றவர்களிடமிருந்து அங்கீகாரத்தை தேடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. விருப்பங்கள், மற்றவருடைய கருத்துகள் என்ன சொல்லுகிறார்கள் என்று நாம் அதையே நோக்கி பிரயாணப்பட்டு கொண்டிருக்கிற அநேக பேர் உண்டு. ஆனால் இந்த ஆவிக்குரிய செல்ஃபி வேதத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடியது ஆண்டவரிடமிருந்து அங்கீகாரத்தை தேடுகிறது. அவருடைய கர்த்தருடைய அன்பின் மதிப்பை நமக்கு அது காண்பிக்கிறதாக இருக்கிறது. ஸோ அந்த அங்கீகாரத்தையே நாம் தேடி நம்முடைய மதிப்பை நாம் ஒவ்வொரு நாளும் அதன் மூலம் உயர்த்துகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஸோ இந்த மாதிரிப்பட்ட காரியங்களிலே நாம் உலகத்தில் காணப்படுகிற இந்த செல்ஃபி நம்முடைய சுயத்தை ஆவணப்படுத்துகிற அந்த சுய வெளிப்பாடுகளை வெளிப்படுத்துகிற அதையெல்லாம் நாம் குறைத்து கொண்டு ஆண்டவருக்காகவும் பிறருக்காகவும் வாழ்வதும் ஆன்மீக மாற்றத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் வளருவதுமான அந்த வேதத்தின் மூலம் நமக்கு உண்டாகிற அந்த செல்ஃபி, அதாவது வேதத்திலே நம்மை நாம் பார்ப்பது, வேத வார்த்தைகளோடு நம்மை ஒப்பிட்டு நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய சுயம் அங்கே தெரியுது பாருங்களேன், அந்த உள்ளான வேல்யூ அங்கே தெரியுது பாருங்களேன். அந்த செல்ஃபி ஒவ்வொரு நாளும் எடுங்கள். வேத வசனத்தோடு உங்கள் வாழ்க்கையை ஒப்பிட்டு செல்ஃபி எடுத்து எடுத்து பாருங்கள். உங்களுடைய ஒரு ஆன்மீக மாற்றம் உங்களுக்குள்ளே ஒவ்வொரு நாளும் உண்டாகும். நீங்கள் ஆண்டவர்கிட்ட வந்து உண்டாகிற அந்த அங்கீகாரம் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையிலே பெருகும். நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் உண்டாகும். கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தேவ சாயலில் ஆண்டவர் முதல் முதலாக மனுஷனை உண்டாக்கும் போது சொன்னார் பாருங்க, தேவ சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க. அந்த சாயலுக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் மாறுவீர்கள். நீங்கள் மற்றவர்களுக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். மற்றவர்களே உங்களை பார்த்து நீங்கள் தேவ சாயலிலே மாறுகிறதை பார்த்து ஆச்சரியப்பட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஃபீட்பேக் கொடுப்பாங்க. உன்ட்ட ஒரே மாற்றம் இருக்குடா, உன்ட்ட கோபமே வரல, நீ நல்ல ஒரு சாந்த குணமாக இருக்கிற, உன்ட்ட ஒரு பெரிய மாற்றத்தை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு ஃபீட்பேக் நீங்கள் எதிர்பாருங்க. இப்படிப்பட்ட செல்ஃபியை நம்ம எடுக்கும் பொழுது நீங்கள் கிறிஸ்துவை போல மாற்றப்படுவீர்கள். அந்த கிறிஸ்துவினுடைய மாற்றத்தை எதிர்பார்த்து செல்ஃபி எடுத்து எடுத்து அவரை போல மாறுங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.